அடியார்களே, ஆறு வருடத்திற்கு முன்பாக இந்த இரண்டு மாணவிகள் திவ்யா ப்ளஸ் டூ முடித்துவிட்டு, அவரது தங்கை கீர்த்தி டென்த்து முடித்துவிட்டு மேற்கொண்டு படிக்க முடியாத நிலையில் இருந்தார்கள். அப்பொழுது நமது சைவ சித்தாந்த அடியார்கள் இரண்டு வருடம் அவர்களுக்கு படிக்க உதவி செய்தோம். இப்பொழுது திவ்யா அவர்கள் டிகிரி முடித்துவிட்டு திருமணம் நடந்து ஆண் பிள்ளையை பெற்றெடுத்து மனமகிழ்ச்சி வாழ்கிறார். அவரது தங்கை கீர்த்தி பிஇ முடித்துவிட்டு இப்பொழுது நலமாக இருக்கிறார். நாம் செய்த உதவி இந்த இரண்டு மாணவிகளும் படித்து நன்றாக இருக்கிறார்கள். நமக்கு தெரிந்த குழந்தைகள் படிப்பதற்கு உதவி செய்யுங்கள், அவர்களும் நலமாக வாழட்டும். அதற்கான பதிவை பார்த்து மனம் மகிழுங்கள். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.
அன்புள்ள நம் சைவ சித்தாந்த அடியார்களுக்கு அடியேன் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். போன முறையும் இந்த இரு மாணவிகளுக்கும் நம் குழு சார்பாக உதவி செய்தோம். இப்பொழுதும் அந்த மாணவிகள் மிக சிறப்பாக நன்றாக படித்து அடுத்த வகுப்பிற்கு செல்கிறார்கள். இந்த எத்தனாவது போற நீ? பதினொன்னாவது போகிறது. நீமா காலேஜ் போகிறார்.
காலேஜ்
இந்த பெரிய பாப்பா பேர் என்னம்மா?
ஃபர்ஸ்ட் திவ்யா.
திவ்யா, நீ கீர்த்திகா.
கீர்த்தி.
இந்த இரண்டு மாணவிகள் போன முறை நாம் நிதியுதவி செய்து நன்கு படித்து அடுத்த வகுப்பிற்கு செல்கிறார்கள். இந்த உதவியானது நம் சைவ சித்தாந்த குழு அடியார்கள் சார்பாக நாம் உதவி செய்கின்றோம். இதுபோன்று நம்மால் முடிந்த சிறு சிறு உதவிகள் செய்வதால் மிக சிறப்பாக இந்த மாணவிகள் படிக்கிறார்கள். மேலும் மேலும் இந்த மாணவிகள் நன்கு படித்து இந்த குடும்பம் நன்கு மேன்மை அடைய நாம் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து நாமும் நன்றாக இருக்க வேண்டுகின்றோம். இந்தாங்கம்மா, ரொம்ப மகிழ்ச்சியா ஏத்துங்க.
சொல்லு, ரொம்ப நன்றி சொல்லு, வேகமா சொல்லு.
நல்லா சவுண்டா சொல்லுங்க.
போன வருஷம் கொடுத்ததுனால நாங்கள் மார்க்கை வாங்கினோம். எங்களை இந்த வருஷம் காலேஜ் போட்டுக்கிறாங்க. போயிட்டு ரொம்ப நன்றி சொல்லு.
நன்றி சொல்ல போதும், ஏன்னா ரெக்கார்ட் ஆகுதாங்க.
அடியார்களே, ஆறு வருடத்திற்கு முன்பாக இந்த மாணவி திவ்யா மற்றும் அவரது தங்கை மேற்கொண்டு படிக்க முடியாத நிலையில் இருந்தபொழுது நமது சைவ சித்தாந்த அடியார்கள் படிப்பதற்கு உதவி செய்தோம். அதை தொடர்ந்து உதவி செய்து வந்தோம். இந்த இரண்டு மாணவிகளும் இப்போது நன்கு படித்து நலமாக இருக்கிறார்கள். திவ்யா அவர்கள் டிகிரி முடித்துவிட்டு திருமணம் செய்து கொண்டு பவன் என்ற பிள்ளையை பெற்றெடுத்து மனமகிழ்ச்சியாக வாழ்கிறார். இந்த குழந்தைக்கு நமது சைவ சித்தாந்த குழு அடியார் சார்பாக புத்தாடை கொடுத்து வாழ்த்துகின்றோம். இவரது தங்கை கீர்த்தி இந்த வருடம் பிஇ முடித்துவிட்டு நலமாக வாழ்கிறார். இதுபோன்ற ஏழை மாணவிகளுக்கு நாம் படிப்பதற்கு உதவி செய்தால் அந்த மாணவிகள் படித்து அந்த குடும்பமே நல்ல நிலைக்கு வரும் என்பதற்கான ஒரு அத்தாட்சி தான் இது. இதற்கு உதவி செய்த அனைவருக்கும் சிறந்தாத்தி நன்றி சொல்கின்றேன். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.